Hi friends, welcome to SAVS Family. இன்றைக்கி நம்ம சேனலில் வெறும் மூணே பொருளை வச்சு எந்த மசாலாவுமே சேர்க்காம நல்லா காரசாரமாக நாக்குக்கு டேஸ்ட்டாக நச்சுன்னு ஒரு மட்டன் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த வாரமே சண்டே ஸ்பெஷலாக மட்டன் எடுத்து இதே டேஸ்ட்டில் செஞ்சு அசத்துங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க இப்போ இந்த மட்டன் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி நம்ம இந்த வீடியோக்குள்ளார போகலாம். இன்றைக்கி நாம் குக்கரில் செய்ய போகிறோம். அதனால் குக்கரை அடுப்பில் வச்சுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. இதில் 100 ml அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இந்த வறுவல் செய்கிறதுக்கு நல்லெண்ணெய் அப்படி இல்லைன்னா கடலெண்ணெய் சேர்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது எண்ணெய் நல்லா சூடு ஏறினதுக்கு அப்புறமா சின்ன வெங்காயம் 400 கிராம் அளவுக்கு நான் உரித்து வச்சுருக்கேங்க. அது இன்றைக்கி வந்து மட்டன் நான் 400 கிராம் போட போகிறேன். அந்த அளவுக்கு வெங்காயமும் சேர்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஈக்குவலாக வெங்காயம் சேர்க்கணும். இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா இந்த எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதில் காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகா இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதில் இருக்க விதையெல்லாம் நீக்கிட்டு மிளகா தோலை மட்டும் நம்ம சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி ஒரு 10 மிளகா கிட்டே எடுத்திருக்கேன். இது நல்லாவே காரமாக இருக்கும். காரம் கம்மியாக இருந்தது அப்படின்னா ஒரு 15 மிளகாயை கூட சேர்த்துக்கலாம். இதில் வந்து நம்ம வேறு எந்த தூளோ இல்லை தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுன்னு எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. வெறும்னா நம்ம சேர்க்குறது வெங்காயம் காஞ்ச மிளகாய் மட்டும்தான் சேர்க்குறோம். அதனால் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பார்த்துட்டு மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மிளகாயை சேர்த்ததுக்கப்புறமா ஒரு முறை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதில் ஏற்கனவே கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருந்த ஆட்டுக்கறியை இதில் சேர்த்துடலாங்க. இன்றைக்கி நான் 400 கிராம் அளவுக்கு ஆட்டுக்கறி எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கலாங்க. அப்படியே இந்த ஆட்டுக்கறியில் நம்ம ஏற்கனவே சேர்த்துருந்த வெங்காயம் காஞ்ச மிளகாய் எல்லாமே நல்லா படுற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இந்த எண்ணெயிலே ஒரு முறை வதக்கி விட்டுக்கலாங்க. மட்டன் மட்டும் இல்லைங்க, சிக்கனும் இதே டேஸ்ட்டில் செஞ்சாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நாட்டுக்கோழி இதே டேஸ்ட்டில் செஞ்சோம்னா டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து அப்படியே ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த எண்ணெயிலே மஞ்சத்தூள் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கலாங்க. இதில் மசாலா அப்படின்னு நம்ம எதுவுமே சேர்க்கலங்க. வெறும் மஞ்சள் தூள் மட்டும்தான் நம்ம சேர்த்துருக்கோம். அதே மாதிரி தக்காளி கூட நம்ம சேர்க்கலை. இந்த வறுவலுக்கு தேவையான இனிப்பு கலந்த ஒரு புளிப்பு சுவையை நம்ம சின்ன வெங்காயமே கொடுத்துருங்க. அதனால தான் சின்ன வெங்காயம் ஈக்குவலாக நம்ம இதில் சேர்த்துருக்கோம். இந்த டைமில் கறி மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப சேர்க்க வேண்டாம். இது வந்து கிரேவி மாதிரி செய்ய போகிறதில்ல, கொஞ்சம் ட்ரையாக தான் நம்ம செய்ய போகிறோம். அதனால் மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து ஒரு முறை அப்படியே கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி ஒரு 5 விசில் விட்டுக்கலாங்க. இது இளம் ஆடு அப்படிங்கிறதுனால 5 விசில் விட்டாலே வெந்துடும். நீங்கள் கறிக்கு ஏற்ற மாதிரி பார்த்துட்டு 6 விசிலோ 7 விசிலோ பார்த்துட்டு விட்டுக்கோங்க. இப்போ 5 விசில் முடிஞ்சு ப்ரெஷரும் அடங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இதில் பார்த்தீங்கனாலே தெரியும் கொஞ்சமாக மட்டும் நம்மளுக்கு தண்ணி இருக்குது. அதே மாதிரி நம்ம சேர்த்துருந்த சின்ன வெங்காயம் நல்லா வெந்து தண்ணியாக கரைஞ்சிருச்சு. அதே மாதிரி நம்ம சேர்த்துருந்த வரமிளகாய் பார்த்தீங்கன்னா நல்லா அதில் இருக்க அந்த சாரெல்லாம் இறங்கி பார்த்தாலே தெரியும் நல்லா செவ செவன் இருக்குது பாருங்கள். நம்ம வந்து மிளகாத்தூள்லாம் எதுவுமே சேர்க்கல, வெறும் வரமிளகா தான் நம்ம கிள்ளி சேர்த்துருந்தோம்.
வெந்ததுக்கப்புறம் நல்ல ஒரு சூப்பரான ஒரு கன்சிஸ்டன்சியில் வந்திருக்கு. இதை அப்படியே ஒரு முறை நல்லா கிளறி விட்டுட்டு இந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வரணும். அந்தளவுக்கு ஒரு மூடி போட்டு வேக வச்சுக்கலாங்க. ஏற்கனவே கறியெல்லாம் வெந்திருக்கு. இந்த தண்ணி மட்டும் நம்மளுக்கு சுண்டி வந்தால் போதும். நார்மலாக இதெல்லாம் வந்து கறி அடுப்பில் செஞ்சோம், விறகடுப்பில் செஞ்சோம் அப்படின்னா இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் சுண்டி இதில் இருக்க எண்ணெயெல்லாம் வெளியில் வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செஞ்சுட்டோம். இதில் ஒரு கருவேப்பிலை மல்லித்தழையிலேருந்து எதுவுமே நம்ம சேர்க்கல, வெறும் மூணே பொருள் தான் சேர்த்துருக்கோம். 3 பொருளில் ரொம்ப ரொம்ப அட்டகாசமான ஒரு டேஸ்ட்டில் மட்டன் வறுவல் ரெடியாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, சுவையான மணமான ஆட்டுக்கறி காட்டு வறுவல் நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உடனே உங்களுக்கு இன்டிமேஷனாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். திரும்ப உங்களை நான் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Bye bye.